ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sagaya Academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது விகித சமம். ஆல்ரெடி விகிதமில் வந்து பார்த்தீங்கன்னா 5 வீடியோ போட்டிருக்கேன். அது டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், செக் அவுட் பண்ணிக்கோங்க. அதை பார்த்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். அண்ட் இது வந்து எதில் இருக்குது அப்படின்னா Group4 சிலபஸில் ரோமன் நம்பர் 2ல் விகிதம் மற்றும் விகிதாச்சாரம் அப்படின்ற டாப்பிக்கில் இருக்குது. சரி, ஓகே. விகித சமம் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை, ரெண்டு ratio வை ஒப்பிட்டு பார்க்குறது, அதாவது கம்பேர் பண்ணி பார்க்குறது, அதுதான் வந்து விகித சமம். For example A is to B, A is to B, அடுத்து சி is to D. ரெண்டு ரெண்டு இருக்குது. இப்போது ratio ரெண்டு இருக்குது. ஏ is to பின்னு ஒன்று, சி is to டின்னு ஒன்று இருக்குது. இங்கே வந்து ரெண்டு புள்ளி வச்சாலும் அது வந்து பார்த்திங்கன்னா விகித சமம் தான். 4 புள்ளியாக வச்சாலும் விகித சமம் தான். ஈக்குவல்ட்டுன்னு போட்டாலும் விகித சமம் தான். ஓகேங்களா? 2 புள்ளியை வச்சாலும் விகித சமம் தான், 4 புள்ளியாக வச்சாலும் விகித சமம் தான், ஈக்குவல் போட்டாலும் விகித சமம் தான். அடுத்து இப்போ கொஷினை பாருங்கள். A is 7:5 ஆனது எக்ஸ் is to 25க்கு விகித சமம் எனில் எக்ஸின் மதிப்பு காண்க. ஸோ நம்ம விகித சமம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். விகித சமம்னா என்ன? ரெண்டு ratio வுக்கு நடுவில் இந்த 2 புள்ளி வச்சாலும் விகித சமம் தான், 4 புள்ளி வச்சாலும் விகித சமம் தான், ஈக்குவல் வச்சாலும் விகித சமம் தான். கொஷினில் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? 7:5 x is to 25க்கு விகித சமம். அப்போ இது ரெண்டுத்துக்கும் விகித சமம் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாங்க கொஷின்லேயே. அப்போ என்ன எழுதிக்கலாம்? 7:5 x is to 25. இது ரெண்டும் விகித சமம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விகித சமம்னா நம்ம 4 புள்ளியை வச்சுக்கலாம். 4 புள்ளி வச்சாலும் ஓகே தான், 2 புள்ளி வச்சாலும் ஓகே தான், அண்ட் ஈக்குவல் போட்டாலும் ஓகே தான். நம்ம இப்போது 4 டாட் வச்சுக்கலாம். இதுதான் விகித சமம். ஓகே, அடுத்து இப்போ எக்ஸோட வேல்யூ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது? எக்ஸோட வேல்யூ எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறதுன்னா இங்கே ஃபஸ்ட்டில் இருக்க நம்பரையும் லாஸ்ட்டில் இருக்க நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. மல்டிபிள் பண்ணிக்கலாமா? 7 into 25. இங்கே வந்து செகண்டில் இருக்கிற நம்பரையும் இங்கே ஃபஸ்ட்டில் இருக்கிற நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அப்போ என்ன வரும்? 5 இன்ட்டு எக்ஸு. ஓகேங்களா? இப்போ நடுவில் இந்த விகித சமத்துக்கு பதிலாக நம்ம ஈக்குவல் போட்டுக்கலாம். ஈக்குவல் போட்டாலும் ஒன்று தான் சொன்னேன் இல்லையா? ஈக்குவல் போட்டுக்கலாம். இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு ஃபைண்ட் அவுட் பண்ண வேண்டியது என்னது? எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ எக்ஸோட வேல்யூ எக்ஸ் மட்டும் இங்கே வச்சுக்கிட்டு 5 இங்கே ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வரும்போது, லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொண்டு வரும்போது மல்டிபிளில் இருக்கிறது என்னவாகும்? டிவைடடாக சேஞ்ச் ஆகும். அப்போ இங்கே என்ன வரும்?
7 into 25 divided by 5 is equal to x. இங்கே இருக்கிற 5 இங்கே வந்தாச்சு, வந்ததுன்னா மல்டிபிள் இருக்கிறது டிவைடாக சேஞ்ச் ஆகுது. இப்போ இதை கேன்சல் பண்ணால் 5 இன்ட்டு 5 25. இப்போ 7ஐயும் 5உம் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 35. That's all. எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணியாச்சு. ரொம்ப சிம்பிளாக இருக்குல்ல? அப்போ ஆன்சர் என்ன? 35. நெக்ஸ்ட் கொஷின் பார்த்துடலாம். 2, 5, x, 20 ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்களை விகித சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஓகே, லாஸ்ட் சம்மில் நம்ம என்ன பார்த்தோம்? ரெண்டு ratio கொடுத்துருந்தாங்க. ஓகேங்க, ரெண்டு ratio ஒப்பிடுறது தான் விகித சமம்னு சொன்னீங்க. ஓகே, அதனால நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணோம். இப்போ வெறும் நம்பர்ஸாக கொடுத்துருக்காங்க, எப்படி ஃபைண்ட் அவுட் பண்ணுறது அப்படின்னா அங்கே கொஷினை நல்லா கிளியராக படிங்க. என்ன இருக்குது? 4 நம்பர் கொடுத்துட்டு ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்களை நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்க, டாட் எதுவும் வைக்காமல் விகிதங்களை அப்படிங்கிறத வேர்ட்ஸில் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இது விகித சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ என்ன பண்ணணும்? அதே வரிசையில் கொடுத்துருக்கிற அதே வரிசையை விகிதங்களாக எழுதிக்கணும். அப்போ எழுதுனா என்ன வரும்? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு இருக்கிற ratio 2:5, செகண்ட் இருக்கிற ratio x:20. அவ்வளோதான். இப்போ ரெண்டு ratio ஒரே வரிசையில் ரெண்டு ratio செட் பண்ணிக்கலாம். ஓகேவா? நடுவில் என்ன சொன்னாங்க? விகித சமம். அப்போ நடுவில் என்னது? 4 புள்ளியை வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ என்னாச்சு? இப்போ இந்த நடுவில் இருக்கிறது தான் விகித சமம். இப்போ நம்ம அடுத்து என்ன பண்ணணும்? இதிலிருந்து இது கடைசி நம்பர், இதிலிருந்து இது கடைசி நம்பர், இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் 2 × 20. நெக்ஸ்ட்டு இதிலிருந்து ஃபஸ்ட்டு நம்பரையும் இதிலிருந்து ஃபஸ்ட்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 5 × x. நடுவில் ஈக்குவல் போட்டுக்கோங்க. புரியுதா? ஃபஸ்ட்டு வந்து என்ன சொன்னோம்? இங்கே ரெண்டு இருக்கிறத 4 நம்பரை வந்து ratio ரெண்டு ரேஷியோவாக பிரித்து எழுதியாச்சு. அது விகித சமம்னு சொன்னதுனால நடுவில் 4 டாட் வச்சாச்சு. விகித சமம்லேருந்து ஃபஸ்ட் இந்த சைடு கடைசியாக இருக்க நம்பரையும் இந்த சைடு கடைசியாக இருக்கிற நம்பரையும் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிக்கணும். அண்ட் இதில் மிடில் இருக்கிறது விகித சமம்லேருந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறதும் இந்த சைடில் ஃபஸ்ட்டில் இருக்கிறதையும் மல்டிபிள் பண்ணிக்கிட்டு நடுவில் ஈக்குவல் போடணும். அவ்வளோதான். இங்கே இருக்கிற நம்பர் இங்கே இருக்கிற நம்பர் ஃபஸ்ட்டு மல்டிபிள் பண்ணிக்கோங்க. அண்ட் ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி ஒன் சைடு எழுதிக்கோங்க. நடுவில் ஈக்குவல் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். That's all simple. Next என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும்னா என்ன பண்ணணும்? எக்ஸை மட்டும் ஒன் சைடு வச்சுக்கிட்டு நம்ம 5 வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொண்டு வரணும். அப்போ கொண்டு வந்தால் என்ன வரும்? இங்கே மல்டிபிள் இருக்கிறது டிவைடாக சேஞ்ச் ஆகும். அப்போ என்ன வரும்? 2 into 20 by 5 is equal to x. ஓகேங்களா? இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 5ஆல் 4 20, 4 இன்ட்டு 5 20. இப்போ 2 இன்ட்டு 4 8. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? 8. ஆன்சரு 8. ரொம்ப சிம்பிள் இல்லை? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். நெக்ஸ்ட் சம்லேயும் பாருங்கள், 4 நம்பர் கொடுத்துருக்காங்க. ஆகிய எண்களை அதே வரிசையை பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமமாக இருப்பின் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. சேம் அதே மாதிரி தான், விகிதம் தான், ஆனால் நம்பர்ஸாக கொடுத்து நம்மளுக்கு ஸ்டேட்மெண்ட்டில் நமக்கு விகிதங்கள் அப்படின்னு கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி கொடுத்தாலும் அங்கே ratio இருக்கிறதா தான் நம்ம கன்சிடர் பண்ணணும். அப்போ அதே வரிசையில்னா கண்டினியூவாக நம்ம ratio வாக எடுத்துக்கணும். ஸோ என்ன பண்ணலாம்? 8:20, ஏன்னா 8க்கு பக்கத்தில் 20 தான் இருக்குது இல்லையா, அதனால 8:20ங்கிறது ஒரு ratio. அடுத்து x:80 அப்படிங்கிறது ஒரு ratio. That's all. Next வந்து என்ன பண்ணணும்? இது விகித சமம்னு சொல்லிட்டாங்க இல்லையா, அதனால் நடுவில் 4 புள்ளியை வச்சிடலாம். 4 டாட் வச்சாச்சு. அடுத்த ஸ்டெப் என்ன பண்ணணும்? விகித சமம்லேருந்து இந்த சைட்லேருந்து லாஸ்ட் நம்பரையும் இந்த சைட்லேருந்து லாஸ்ட் நம்பரையும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 8 into 80. Next என்ன பண்ணணும்? விகித சமம்லேருந்து இந்த சைடில் ஃபஸ்ட் நம்பரும் இந்த சைடில் ஃபஸ்ட் நம்பரும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 20 into x, நடுவில் ஈக்குவல் போடணும். That's all. Next இப்போ என்ன பண்ணணும்? எக்ஸை ஃபைண்ட் அவுட் பண்ணணுன்றதுனால எக்ஸை மட்டும் ஒரு சைடு வச்சுக்கிட்டு 20யை வந்து லெஃப்ட் ஹேண்ட் சைட் கொண்டு வரணும். இது மல்டிபிள் இருக்கிறதுனால இது டிவைட்க்கு சேஞ்ச் ஆகும். அப்போ என்ன வரும்? 8 into 80 divided by 20 is equal to x. இப்போது இந்த 0க்கு இந்த 0 கேன்சல், 2வால் 8 கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 4 இன்ட்டு 2 8. அப்போது 4ஐயும் 8ஐயும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 4 இன்ட்டு 8 32. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 32. அப்போ answer 32. That's all. Next question பாருங்கள். 2, 3, x, 12 என்ற அதே வரிசையில் பயன்படுத்தி அமையும் விகிதங்கள் விகித சமம் எனில் எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. இது டெட் பேப்பர் 1ல் வந்து மார்னிங் பேட்சில் வந்து 2022ல் கேட்டிருக்காங்க. ஓகே, இது வந்து லாஸ்ட் சம் நம்ம போட்டோம் இல்லையா, அதே மெத்தட் தான். நீங்கள் இதை சால்வ் பண்ணி எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம்.
நெக்ஸ்ட் கொஷின் என்ன இருக்குது? 2:3 மற்றும் 4 டேஷ் ஆகிய சமான விகிதங்கள் எனில் விடுபட்ட உறுப்பு. கொஷினில் வந்துட்டு இந்த சமம் விகிதங்கள் அந்த மாதிரி கொடுத்துருந்தாலே அது விகித சமம் தான். ஈக்குவல் டோ 4 டாட்டோ இல்லை 2 டாட்டோ கொடுக்க மாட்டாங்க, டைரெக்டாக கொடுக்க மாட்டாங்க. விகிதங்கள் விகித சமம் அந்த மாதிரி கொடுத்தாவே அது விகித சமம் அப்படின்னு எடுத்துக்கோங்க. அண்ட் கொடுத்துருக்க ratio வை எடுத்து எழுதிக்கோங்க. என்ன இருக்குது? 2:3. நெக்ஸ்ட் என்ன கொடுத்துருக்காங்க? 4 டேஷ். அந்த டேஷை நம்ம எக்ஸாக கன்சிடர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் என்ன? விகித சமம்னு சொல்லிட்டாங்க. ஸோ நடுவில் 4 டாட் வச்சுக்கலாம். இப்போ என்ன பண்ணலாம்? நெக்ஸ்ட்டு இந்த நடுவில் 4 டாட் தான் விகித சமம்னு சொன்னோம் இல்லையா? இதிலிருந்து லாஸ்ட், நெக்ஸ்ட் இதிலிருந்து லாஸ்ட் நம்பர். அப்போ பெருக்குனா என்ன வரும்? 2 into x. Next விகிதம்லேருந்து ஃபஸ்ட்டில் இருக்க நம்பரும் இந்த சைட் ஃபஸ்ட்டில் இருக்க நம்பரும் எழுதணும். அப்போ என்ன வரும்? 3 இன்ட்டு 4. நடுவில் ஈக்குவல் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம எக்ஸோட வேல்யூ தானே ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ எக்ஸை மட்டும் இந்த சைட் வச்சுட்டு 2வை வந்து ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு போங்க. ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு போகும்போது மல்டிபிள் இருக்கிறது டிவைடாக சேஞ்ச் ஆகும். அப்போது 3 into 4 divided by 2. இப்போ இது 2ஆல் கேன்சல் பண்ணலாமா? இப்போ 2 2 into 3 6. அப்போ எக்ஸோட வேல்யூ என்ன? எக்ஸோட வேல்யூ 6. இப்போ ஆன்சர் 6. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் இல்லையா? நெக்ஸ்ட் சம் பாருங்கள். 4, 16 மற்றும் 7க்கு நாலாவது விகித சமம் காண்க. இது வந்து tnpsc 2019 2020 கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு நம்ம என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, விகித சமம்ல ரெண்டு ratio இருக்குது. For example A is to B, A is to B, C is to D. ஓகேங்களா? ரெண்டு ratio இருக்குது. இது ஒரு ratio, இது ஒரு ratio. நடுவில் 4 டாட் வைக்கிறது தான் பார்த்தீங்கன்னா விகித சமம். ஓகேங்களா? இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டில் இருக்கிறது ஒன்றாவது நம்பர், செகண்டில் 2 3 4. இங்கே 4 வேல்யூ இருக்குது. ஃபஸ்ட்டில் இருக்கிறது first value, second value, third value, 4 value. இங்கே 4 மதிப்புகள் இருந்தால் தான் அது விகித சமம், ரெண்டு ratio இல்லையா? ஸோ இங்கே என்ன கேட்டிருக்காங்க? 4, 16, 7. இங்கே நாலாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே நாலாவதாக இருக்கிறது என்னது? இந்த உறுப்பு. அப்போ இந்த உறுப்பை நம்ம எக்ஸுன்னு கொடுக்காம நாலாவது உறுப்பை காண்க அப்படின்ட்டு நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக கேட்டிருக்காங்க. இது 4ன்னு நினச்சிட்டு 7:4 அப்படின்னு எடுத்துக்கிட்டு இது ஒரு ratio வாக எடுத்துக்க கூடாது.
அவங்க என்ன கேட்டிருக்காங்க? நாலாவது உறுப்பு கேட்டிருக்காங்க. அப்போ நாலாவது உறுப்புனா இந்த உறுப்பு எக்ஸாக தான் நம்ம எடுத்துக்கணும். நாலாவது உறுப்பு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? இப்போ பார்த்துடலாமா எப்படி போடுறதுன்னு? ஸோ ஃபஸ்ட் என்ன எழுதிருக்கிறாங்க? 4:16 எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு 7, இந்த நாலாவது உறுப்பு ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ அதை வந்து எக்ஸுன்னு எடுத்துக்கலாம். எக்ஸு நடுவில் என்னது? விகித சமம். ஸோ 4 டாட் வச்சிடலாம். நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? ஸோ இதுதான் விகித சமம்னு சொன்னோம். விகித சமம்லேருந்து ரைட் ஹேண்ட் சைடில் லாஸ்ட் நம்பரும் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் லாஸ்ட் நம்பரும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 4 into x. Next right hand சைட்லேருந்து ஃபஸ்ட் நம்பரையும் லெஃப்ட் ஹேண்ட் சைட்லேருந்து ஃபஸ்ட் நம்பரையும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ 16 இன்ட்டு 7, நடுவில் ஈக்குவல் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூ, அந்த ஃபோர்த் டிஜிட்டோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். அப்போ எக்ஸை மட்டும் தனியாக வச்சுக்கிட்டு 4ஐ வந்து ரைட் ஹேண்ட் சைட் கொண்டு வரும்போது மல்டிபிள் இருக்கிறது டிவிஷனாக சேஞ்ச் ஆகும். அப்போ x is equal to 16 into 7 divided by 4. இப்போ கேன்சல் பண்ணால் என்ன வரும்? 4 இன்ட்டு 4 16. அப்போ 4. நெக்ஸ்ட்டு 4 இன்ட்டு 7 28. அப்போ ஆன்சர் என்னது? எக்ஸோட வேல்யூ 28. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சம் பாருங்கள். பின்வரும் விகிதங்களில் எது விகித சமம் ஆகும்? ஸோ ஃபஸ்ட்டு விகித சமம்னா என்னன்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. For example A is to B, C is to D, ரெண்டு விகிதம் இருக்குது. அதுக்கு நடுவில் 4 டாட் வைக்கிறது தான் விகித சமம்னு சொன்னேன். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் என்ன பண்ணோம்? லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணோம். அப்போது A into D is equal to B into C, B into C. So இதை ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணிவிட்டு நமக்கு ரெண்டு வேல்யூ சேமாக கிடைச்சாதான் அது விகித சமம். அதை தான் இப்போ செக் பண்ணணும். ரெண்டுமே சேமாக கிடைக்குதா அப்படின்றது தான் செக் பண்ணணும். ஃபஸ்ட்டு ஆப்ஷனில் இருக்கிறது ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். 3 3:5, நெக்ஸ்ட்டு 6:11, நடுவில் 4 டாட் வச்சாச்சு. இப்போ என்ன சொன்னோம்? ஃபஸ்ட்டில் இருக்கிற ரெண்டு லாஸ்ட் நம்பரையும் எடுத்துக்கணும். இங்கே இருக்கிறது லாஸ்ட் நம்பர். அப்போது 3 into 11 33, and middle இருக்கிற ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணணும். மல்டிபிள் பண்ண என்ன வரும்? 5 இன்ட்டு 6 30. அப்போ இது 30யும் 33யும் ஈக்குவலாக கிடையாது இல்லையா? அப்போ இது வந்து விகித சமம் கிடையாது. என்னென்னா நமக்கு லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு நம்பரும் மிடில் இருக்க ரெண்டு நம்பரும் மல்டிபிள் பண்ணி சேம் வேல்யூ கிடச்சிதுன்னா மட்டும்தான் அது விகித சமம். மாறி மாறி கிடச்சிதுன்னா அது விகித சமம் கிடையாது. அதை செக் பண்ணி அது எது ஈக்குவலாக வருதோ அதுதான் விகித சமம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் பார்த்துக்கலாமா? ஆப்ஷன்லேயே பாருங்கள், 2வும் 6உம் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 12ன்னு கிடைக்குமா? நெக்ஸ்ட்டு 3யும் 9உம் மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 27ன்னு கிடைக்கும். அப்போ இது ரெண்டும் ஈக்குவலாக, அப்போ இதுவும் விகித சமம் கிடையாது. நெக்ஸ்ட் பாருங்கள், 2 × 25 50, 5 × 10 50. அப்போ இது ரெண்டுமே நமக்கு ஈக்குவலாக கிடைக்குது. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி தான் ஆன்சர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு நம்பரும் மிடில் இருக்க ரெண்டு நம்பரும் மல்டிபிள் பண்ணி கிடைக்கிற வேல்யூ நமக்கு ஈக்குவலாக கிடைச்சிதுன்னா அதுதான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு விகித சமம். ஸோ நமக்கு ஆப்ஷன் சி தான் ஆன்சர் கரெக்டு. நெக்ஸ்ட் பாருங்கள், இதுவும் வந்து பார்த்திங்கன்னா டெட் எக்ஸாம் பேப்பர் 1ல் கேட்டிருக்காங்க, மார்னிங் செஷனில் கேட்டிருக்காங்க. பின்வரும் விகிதங்களில் எது விகித சமம் ஆகும்? லாஸ்ட்டில் நம்ம செக் பண்ணோம் பார்த்தீங்களா, ரெண்டு மல்டிபிள் பண்ணி A is to B விகித சமம் C is to D. Last ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணி மிடில் இருக்கிற ரெண்டு நம்பரும் மல்டிபிள் பண்ணி கிடைக்கிற வேல்யூ நமக்கு ஈக்குவலாக வரணும். அதுதான் விகித சமம். ஸோ இங்கே செக் பண்ணிடலாமா? ஃபஸ்ட்டு செக் பண்ணால் என்ன வரும்? 1/2 is to 1/3 விகித சமத்துக்கு 4 டாட் வச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன இருக்குது? 1/8 1/9. ஸோ நம்ம கான்செப்ட் என்னது? லாஸ்ட்டில் இருக்க ரெண்டு நம்பரும் மல்டிபிள் பண்ணணும். இது டிவிஷன் ஃப்ராக்ஷனில் இருக்கே, இது எப்படி மல்டிபிள் பண்ணுறதுனா இதுவும் அதே மாதிரி தாங்க. 1/2 இன்ட்டு 1/9. மேலே இருக்கிறது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 1. கீழே இருக்கிறது மல்டிபிள் பண்ணால் 18. அவ்வளோதான். சேம் அதே மாதிரி தான் ஃப்ராக்ஷன் ஈக்குவல் டு இங்கே மிடில் இருக்கிறது ரெண்டும் மல்டிபிள் பண்ணுங்கள். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 1/3 இன்ட்டு 1/8. ஓகேங்களா? ஈக்குவல் டு மேலே 1 மல்டிபிள் பண்ணால் சேம் 1 தான் கிடைக்கும். 3 8 மல்டிபிள் பண்ணால் என்ன கிடைக்கும்? 3 8 24. அப்போ இது ரெண்டும் சேமாக இருக்கா? இல்லை. அப்போ ஆப்ஷன் ஏ வந்து தப்பு. நெக்ஸ்ட்டு வந்து ஆப்ஷன் சி தான் கரெக்ட். அதை மட்டும் நான் போடுறேன், செக் பண்ணிக்கோங்க. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எப்படின்னா பாருங்கள், 1/10 is to 1/100. Next 1/100 into 1/1000.
மிடில் நம்ம விகித சமம் வச்சாச்சு. ஓகேங்களா? இப்போது ஃபஸ்ட்டில் இருக்கிற லாஸ்ட் ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணிக்கலாம். மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? 1/10 into 1/1000. Next middle இருக்க ரெண்டு நம்பரையும் மல்டிபிள் பண்ணும். 1/100 into 1/100. நடுவில் 4 டாட் வச்சாச்சு. இப்போ இது ரெண்டுத்தையும் மல்டிபிள் பண்ணால் என்ன வரும்? மேலே 1 பெருக்குனா 1 தான் வரும். கீழே 10 into 1000 10,000 is equal to 100ஐயும் 100ஐயும் multiple பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? அதுவும் 10,000 தான். அப்போ ஆன்சர் ஈக்குவலாக கிடைக்குது. அப்போ ஆன்சர் என்னது? ஆப்ஷன் சி தான். Last question, x is to 4/9 is equal to 3/11 is to 5/33 எனில் x இன் மதிப்பை காண்க. இதுவும் tnpsc கொஷினில் கேட்டிருக்காங்க 2022ல். இங்கே நான் ஆல்ரெடி சொன்னேன், 2 டாட் வச்சாலும் 4 டாட் வச்சாலும் ஈக்குவல் டு வச்சாலும் இதில் எது வந்தாலுமே அது விகித சமம் அப்படின்னு சொன்னேன். விகித சமம் இங்கே ஈக்குவல் டு கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ண சொல்லியிருக்காங்க. என்ன கொடுத்துருக்காங்க? X is to 4/9 is equal to 3/11 is to 5/33. நம்ம கான்செப்ட் படி நம்ம என்ன பண்ணணும்? நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட் அண்ட் லாஸ்ட்டு டேர்மை மல்டிபிள் பண்ணணும். அப்போ x into 5/33 is equal to இந்த ஃபஸ்ட்டு டேர்மையும் இந்த ஃபஸ்ட்டு டேர்மையும் மல்டிபிள் பண்ணணும். அப்போ என்ன? 4/9 into 3/11. இப்போ நெக்ஸ்ட் என்ன பண்ணணும்? எக்ஸோட வேல்யூ ஃபைண்ட் அவுட் பண்ணணும். ஸோ எக்ஸை மட்டும் வச்சுக்கிட்டு இந்த நம்பரை ரைட் ஹேண்ட் சைடு கொண்டு வரும்போது ஃப்ராக்ஷனில் இருக்கிறதுனால இது தலைகீழியாக மாறும். தலைகீழியாக மாறும்னா எப்படி எழுதலாம்? 4/9 into 3/11 தலைகீழியாக மாறும். அப்போது 33/5. ஓகேங்களா? 4 11s are 11, 3 11s are 33. அப்போது இது 3க்கு 3 கேன்சல் பண்ணால் இங்கே 3 இன்ட்டு 3 9. இப்போ இந்த 3க்கு இந்த 3 கேன்சலு. அப்போ பேலன்ஸ் என்ன இருக்குது பாருங்கள். இங்கே 4உம் இங்கே 5உம் இருக்குது. அப்போ ஆன்சர் என்னது? 4/5. அப்போ எக்ஸோட வேல்யூ 4/5. அவ்வளோதான், ஆன்சர் முடிஞ்சது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவங்களுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, bye.